பார்த்தீங்கன்னா present perfect tense. Present perfect டென்ஸை பொறுத்த வரைக்கும் அதனோட ஃபார்முலா என்னென்னா சப்ஜெக்ட்டு ப்ளஸ் வந்து ஹேஸ் அல்லது have plus வந்து வெர்போட தேர்ட் ஃபார்ம். வெர்போட தேர்ட் ஃபார்ம் பேஸ் ஃபார்ம்லேருந்து வெர்போட தேர்ட் ஃபார்முக்கு போயிடும். இங்கே பேஸ் ஃபார்ம் போட்டக்கூடாது, ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டுக்கும் வெர்போட ஃபஸ்ட்டு ஃபார்ம்லேருந்து நம்ம வந்து கொடுத்தோம். இங்கே வந்து தேர்ட் ஃபார்முக்கு மாற்றிக்கணும். நீங்கள் தேர்ட் ஃபார்ம் மாற்றுறது எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு ரைட் இருக்குது அப்படின்னா ரைட்டோட செகண்ட் ஃபார்ம் வந்து ரோட்டு, ரிட்டன் அப்படிங்கிறது தேர்ட் ஃபார்ம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு வெர்புக்கும் அதனோட சேஞ்சஸ் இருக்கும். அந்த வெர்பை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. அது உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணி எடுத்து நான் அதில் வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டாலும் சரி, உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கே வந்து நான் ரிப்ளை பண்ணாலும் பண்ணுறேன். அதே மாதிரி இதில் வந்து நெகட்டிவ் சென்டென்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஹேஸ் ஹேவோட சேர்ந்து நாட் வந்துடும். அடுத்து வந்து ஒரு வெர்பு தேர்ட் தேர்ட் ஃபார்ம் தான். இது எல்லாத்துக்குமே வெர்பு தேர்ட் ஃபார்ம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் வந்துடும். அதே மாதிரி இன்ட்ரோகேட்டிவ், அதாவது கொஸ்டின் கேட்கக்கூடிய ஒரு சென்டென்ஸ் அப்படிங்கும்போது ஹேஸ் have.